விபத்தால் மூளையில் ஏற்பட்ட பாதிப்பு, கைவிரித்த டாக்டர், வேதனையை பகிர்ந்த சீரியல் நடிகை அஸ்ரிதா. பொதுவாக சினிமா நடிகைகள்தான் பட வாய்ப்புக்காக கவர்ச்சி காட்டுவார்கள். அதுவும் பட வாய்ப்புகள் எதுவும் கையில் இல்லை என்றால் உச்சகட்ட கவர்ச்சி காட்டி புகைப்படங்கள் வெளியிடுவார்கள். அப்படி கவர்ச்சி காட்டியே புதுப்பட வாய்ப்புகள் பெற்றவர்கள் பலர். அந்த ஃபார்முலாவை தற்போது சீரியல் நடிகைகளும் கையில் எடுத்திருக்கின்றனர். விஜய் டிவியின் தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் ராகினி என்ற ரோலில் நடித்து வருபவர் நடிகை அஸ்ரிதா. சீரியலில் அவர் ஹோம்லி தான். ஆனால் தற்போது அவர் திடீரென எல்லை மீறி கவர்ச்சி காட்ட தொடங்கியிருப்பது ரசிகர்களுக்கே அதிர்ச்சியாகி இருக்கிறது. இந்நிலையில் தனக்கு ஏற்பட்ட விபத்து குறித்து சில விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார் நடிகை அஸ்ரிதா. தனக்கு ஏற்பட்ட விபத்தால் மூளை நரம்பில் பாதிப்பு ஏற்பட்டு பழைய நினைவுகள் அனைத்தும் மறந்து போனதாகவும், அவ்வப்போது பழைய நினைவுகள் ஞாபகம் வந்தாலும் அதை அதிகமாக யோசித்தால் தலைவலியால் அவதிப்பட்டதாகவும், அதற்காக சிகிச்சை மேற்கொண்டு வருவதாகவும் கூறியிருக்கிறார். மேலும் தன்னாக தானால் எழுந்து ரெஸ்ட் ரூமிற்கு கூட செல்ல முடியாத நிலையில் இருந்தேன். நடக்க கூட என்னால் முடியாது. எந்த சத்தத்தையும் கேட்க முடியாது. 10% தான் உயிர் வாழ்வேன் என மருத்துவர்கள் கைவிரித்து விட்டனர். வாழ்க்கையை வெறுத்து போய்விட்டது. எப்போதும் மன உறுதியை நான் கைவிடவில்லை. என் தந்தையின் ஆசிர்வாதமும் மக்களின் அன்பும் தான் என்னை மீண்டும் நடிக்கும் அளவிற்கு கொண்டு வந்ததாகவும், தொடர்ந்து நடித்துக் கொண்டே இருப்பேன் என உணர்வதாக உருக்கத்துடன் நடிகை அஸ்ரிதா கூறியிருக்கிறார்.